எலியாமுக்கும் உரியாவுக்கும் அகிதோபேலுக்கும் இருக்கிற 3 பேர் அந்த தாவீதுடைய அரசவையில் வேலை செய்கிறாங்க. அதுல்லாம் என்ற குகை ஒன்று இருக்கிறது. அப்போ சவுல் இவரை திடீர் திடீர்னு சவுலுக்கு அந்த அசுத்தாய் வருகிற பொழுது தாவீதை பார்த்தா வெட்டுறேன் குத்துறேன், அது பண்ணுறேன் இது பண்ணுறேன், ஈட்டி எடுத்து குத்துறேன், அது கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசுறது, இதே வேலையாக போச்சு. அப்போ இந்த மனுஷன் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன் சொல்லி ஒரு கூட்ட ஜனங்கள் தாவீதை என்ன செய்கிறாங்க, அதிகமாக நேசிக்கிறாங்க. அப்போ தாவீது ராஜாவாகல, நல்லா புரிந்துக்கொள்ளுங்க. பதவி இருந்தால் விஷயம் வேறு, சிங்காசனமும் கிரீடமும் இருந்தால் அது விஷயம் வேறு. ஜனங்க ஏற்றுக்கொள்ளுகிறாங்கன்னா இந்த ஜனங்க தாவீது மீது இந்த அபிஷேகத்துக்கு அப்படியா இந்த குடும்பம் பாடுபட்டது. யார் குடும்பம்? அகித்தோப்பேல், எலியாம், உரியா. மெய்காப்பாளர்கள் பட்டியலில் இவங்க 2 பேர் வந்துடுறாங்க. ஆலோசகர் என்றால் இது அரண்மனைக்குள்ளே இவர் இருக்கிறார். அரண்மனைக்குள்ளே இருந்து சவுலையும் சமாதானப்படுத்துகிறவராக இருக்கிறார் அகித்தோபேல். தாவீது பட்சத்தில் இருக்கிறார். தாவீது அப்படியே உயிருக்கு உயிரை